சரணம் சிவன் சார் துணை. உலகத்திலேயே இந்த மாதிரி பானத்தில் சுவாமியோட ரூபத்தை பண்ணது இங்கே நங்கநல்லூரில் சிவன் சாருக்கு தான் நடந்திருக்கு. அது மாதிரி சால கிராமத்தில் மூர்த்தங்கள்லாம் நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருக்கோம். பானத்தினால் ஆன மூர்த்தம் வந்து இங்கே தான் உலகத்திலே நடந்திருக்கு. அது குவளைக்கல் சுவாமியோடைய அனுகிரகத்தினால சாருக்கு ஒரு அப்பேற்பட்ட இது கிடச்சிருக்கு. சாரோட பக்தர்கள் எல்லாம் சேர்ந்து அவருடைய அனுகிரகத்தை பெறுவதற்கு இங்கே வந்து கலந்துக்குமாறு கேட்டுக்கிறேன். என்னோடய பேர் கணேசன், ஹோசூர் பெரியவாக்கிரத்திலே வந்திருக்கேன். பெரியவா.
பெரியவா சரணம் சார்த்துணை. என் பேர் காயத்ரி ஹரி. நான் நியூ ஜெர்சிலேருந்து வரேன். எங்களுக்கு வந்து சாரை பற்றி எப்போ தெரியும்னா, பெரியவா மணிமண்டபம் நியூ ஜெர்சியில் ஆரம்பித்தப்போ தான் எங்களுக்கு சாரோட இன்ட்ரடக்ஷனே. அப்புறம் சிவராமன் மாமா அங்கே வந்ததுனால சாரை பற்றி அப்போ தான் தெரியும். அண்ட் நிறைய எக்ஸ்பீரியன்சஸ் நாங்கள் வந்து அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியாது. ஏன்னா சாரோட இன்ட்ரடக்ஷன் எங்களுக்கு மாத்திரம் இல்லை, எங்களோட குழந்தைங்களுக்கும் சேர்த்து கிடச்சது அப்போ தான். அண்ட் மாமா எப்பயுமே சொல்லுவார், நீ வெளியில் போகிறச்சு பை பெரியவா பை சாருன்னு சொல்லிட்டு போ, அவர் வந்து உன்னை நீ வீட்டுக்கு பத்திரமா வரதை பார்த்து, ஏன்னா அங்கே குழந்தைங்களாம் கார் ஓட்டுவாங்க சீக்கிரத்துலேயே. ஸோ அதனால் அந்த மாதிரி எங்களுக்கு ஒரு இன்ட்ரடக்ஷன். இப்போவும் என் பொண்ணுங்க ரெண்டு பேருமே பெரியவா சார் சொல்லாமல் வெளில போகிறது கிடையாது. ஸோ நிஜமாவே சார் எங்கள் லைஃப்பில் வந்தது பெரிய பெரிய சேஞ்ச் தான், டெஃபினெட்லி. யா.
என் பேர் ஜெயஸ்ரீ. நாங்கள் நியூ ஜெர்சிலேருந்து வரோம். அங்கே மணிமண்டபம் மூலமாக தான் வந்து சாரை பற்றி எனக்கு தெரிஞ்சுது. சார் பற்றி தெரிஞ்சக்கப்புறம் சிவராமன் மூலமோட இன்ட்ரடக்ஷனும் கிடச்சிது. அதுக்கப்புறம் வந்து வீட்டில் அவங்க சொல்கிற மாதிரி நான் வந்து பாய் சொல்ல மாட்டேன் சாருக்கு. சார் பெரியவா என் கூட வாங்க, என்னை கூட்டிகிட்டு வாங்க, என்னை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு தான் சொல்லுவேன் நான் சாரை. அதுக்கப்புறம் வந்து இந்த கும்பாபிஷேகம் வரணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. அப்புறம் வந்து சார்கிட்ட சொல்லிட்டேன், சார் நீங்கள் தான் என்னை கூட்டிகிட்டு வரணும்னு சொல்லிட்டு இந்த சாரோட கும்பாபிஷேகத்துக்காக ஊர்லேருந்து நாங்கள் வந்திருக்கோம். ஒரு வாரம் இங்கே இருந்து சாரோடு இருந்துட்டு போகணுன்னு ஆசையாக வந்திருக்கோம்.
என் பேர் ஆனந்தி. நாங்களும் மணிமண்டபம் குரூப்லேருந்து தான் வந்திருக்கோம், நியூ ஜெர்சிலேருந்து. ஸோ இதே தான் எங்கள் எல்லாரோட எக்ஸ்பீரியன்ஸும் ஒரே சேம் தான். எங்களுக்கு இன்ட்ரடியூஸ் ஆனது மாமா வழியாக தான் எங்களுக்கு சார்னா யாருன்னே தெரியும் மணிமண்டபத்தில். ஸோ ஒன்ஸ் சாரை பற்றி தெரிஞ்சப்பறம் மாமா கிட்டேருந்து கொஞ்சம் நிறையா தெரிஞ்சுக்கிட்டோம். மாமா பேசி பேசி எங்களுக்கு சொல்ல சொல்ல அது எங்களோட லேர்னிங் இதை வந்து சாரை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கணுங்கிற மோட்டிவேஷன் ஜாஸ்தியாச்சு. நிறையா மாமாவோட டிஸ்கோர்ஸ் இதெல்லாம் கேட்போம், உபன்யாசம் இதெல்லாம் கேட்போம். அதில் வந்து இன்னும் நிறையா சாரை பற்றி தெரிய ஆரம்பிச்சது. அது எந்த இதுக்கு போச்சுன்னா, என்னைக்காவது ஒரு நாள் நம்ம ஏணிப்படியின் மாந்தர்களை படித்து அதில் இருக்கிற உள்ளர்த்தத்தை புரிஞ்சுக்கணுங்கிற லெவலுக்கு எங்களுக்கு ஒரு தாட் வந்தது. ரீசெண்டாக நாங்கள் ஏணிப்படியின் மாந்தர்களை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். சாரோட ஆசீர்வாதத்தில் நாங்கள் இன்னும் நிறையா சாரை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிற இதில். ஸோ அதை பார்க்க பார்க்க எப்படியாவது சாரோட கும்பாபிஷேகத்துக்கு வந்துடணும் அப்படின்னு என்னோட.